Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேட்குறீங்க. Thank you. உங்களோட ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கிறீங்க. நேயர்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை தாராளமாக கமெண்ட்ல கேளுங்க. தேவையான இடத்துல நானும் பதில் சொல்கிறேன். மாத ராசி பலன்களை பார்க்கும் பொழுது ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மாதம் மாதம் நீங்கள் ராசி பலனை பார்க்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த விஷயத்துல நாம எச்சரிக்கையா இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஷார்ட் பீரியட்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு மாத ராசி பலன்கள் உங்களுக்கு உதவும். கன்னி கன்னி ராசிக்கான மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசியிலேயே கேது அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. ஆறாம் இடத்துல சூரியன், சனி, புதன் இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கு. ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கார். மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் அதிர்ஷ்டஸ்தானத்துல ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் தருவார். மார்ச் ஏழாம் தேதிக்கு மேல சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போயிடுறாரு. உங்களுடைய ராசி அதிபதி புதனும் ஏழாம் இடத்துக்கு போறார். ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். ஏழாம் இடத்துல உங்களோட ராசி அதிபதி நீச்சம் அடைகிறார். அங்க ராகுவோடையும் சேர்றார். இந்த மாதம் உங்களுடைய ஆறாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் கிராஸ் ஆகுது. ஐந்து கிரகங்கள் அமரப்போகுது. ஆறாம் இடத்துல இந்த கிரகங்கள் எல்லாம் அமர்றதுனால என்ன பலன்கள் நடக்கும்? எந்த காரியத்தை எடுத்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சின்ன சின்ன தடைகள், விமர்சனங்கள், எதிர்ப்புகள் இதெல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஒரு வேலையை எடுத்தோம் முடிச்சோன்னு ஈஸியாக முடிக்காம பல தடைகளை தாண்டி பல பிரச்சனைகளை தாண்டி தான் அந்த வேலையை முடிக்க வேண்டி வரும். அதனால மிகப்பெரிய வேலையை, மிக முக்கியமான வேலையை இந்த மாதம் நீங்கள் கையில் எடுக்காமல் இருக்கிறதே நல்லது. இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி புதன் ஏழாம் இடத்துல நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைகிறது மட்டும் இல்லை, ராகுவோடையும் இணைகிறார். ஏற்கனவே உங்களோட ராசியில கேது இருக்காரு. இப்போ உங்களுடைய ராசி அதிபதியும் ராகுவோட இணைஞ்சிருக்கிறாரு. உங்களுடைய ராசியும் ராசி அதிபதியும் ராகு கேதுக்களோட ஆதிக்கத்துல இருக்கு இந்த மாதம். அதனால உங்களோட மனக்குழப்பங்களுக்கு அளவே இருக்காது. எதுலேயும் ஒரு திடமான தெளிவான முடிவு உங்களால எடுக்கவே முடியாது. புதன் ராகுவோட சேர்றதுனால உங்களுடைய மனது பல விதமா சிந்திக்கும், பலவித ஐடியாக்களை போடும். ஆனா எதையும் உருப்படியா செயல்படுத்த முடியாது. அதனால முக்கிய முடிவுகளை இந்த மாதம் எடுக்காம இருக்கிறதே உங்களுக்கு மிகவும் நல்லதா இருக்கும்.
ராகு கேது பிடியில உங்களோட ராசியும் ராசி அதிபதியும் இருக்கிறதுனால ஒரு முறை நீங்க காளகஸ்தி போயிட்டு வர்றதும் நல்லது. விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு ஒரு நிவாரணமாக இருக்கும் இந்த கிரக அமைப்புக்கு. உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த மாதம் கவனமா இருங்க. உடல்நல பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தண்ணீரால ஏதாவது உடல் உபாதைகள் வரலாம், அலர்ஜி வரலாம், ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம். இந்த மாதிரி உடல் உபாதைகள் இந்த மாதம் வர்றதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் அமைப்பு, ஜீவன அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பெரிய முன்னேற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. ஏற்கனவே போயிட்டுருக்கிற மாதிரி ஒரு நார்மலாக தான் போயிட்டுருக்கும். ஏன்னா உங்களுடைய பத்தாம் அதிபதி தான் புதனாகவும் வராரு. அவர் வந்து நீச்சம் அடையிறது ஒரு தொழில் அமைப்புக்கு ஒரு நல்ல பலன் இல்லை. அதனால தொழில் இந்த மாதம் ஓரளவு ஒரு நடுத்தரமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு செல்லும். அடுத்ததாக குடும்ப அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குடும்ப அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கடந்த மாதங்கள்ல இருந்ததை விட கொஞ்சம் பெட்டரான அமைப்பாக இருக்கு. உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. ஐந்தாம் இடத்தோட உச்சமான செவ்வாயோட சேர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் வாக்குவாதங்கள் இருந்தா கூட ஏழாம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கிறதுனால இந்த மாதம் ஓரளவுக்கு ஏற்கனவே இருந்த மாதங்களை விட நன்றாகவே இருக்கும். ஒரு முன்னேற்றமான மாதமாக இருக்குது குடும்ப அமைப்புல. திருமணத்துக்கு கூட இப்போ ஓரளவு ஏற்ற மாதமாக இருக்கு. இது வரைக்கும் வரன் பார்த்துட்டு இருந்தா நிறைய தடைகள் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வரன் அமைஞ்சிருக்காது. ஆனா இப்போ ஓரளவு அந்த தடைகள்லாம் விலகி தூரத்துல ஒரு ஒளி தெரியற மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா குழந்தை பாக்கியத்திற்கு இன்னும் தடைகள் நீடிச்சிட்டு தான் இருக்கு. இன்னும் இரண்டு மாதங்கள் பொறுக்கணும். அப்போ கிரக சூழ்நிலைகள் மாறும் பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கிறதுக்கு நிறைய சாதகமான சூழ்நிலைகள் வரப்போகுது. கன்னிராசிக்கு கிரகங்கள் எல்லாமே சாதகமான நிலையை நோக்கி நகர்ந்துட்டுருக்கு. எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். பொறுமையாக காத்துட்ருங்க. மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு இந்த மாதம் குருவின் பார்வை நாலாம் இடத்துல விழுறதுனால படிப்பு விஷயத்துல நன்மைகளையே எதிர்பார்க்கலாம். குரு எட்டாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மாதமும் மாணவர்களோட வெளியூர் வெளிநாட்டு கனவுகள் பலிக்கிற மாதமாக இருக்கிறது. மாணவர்களுக்கு வெளிநாட்டுல படிக்கிற மாணவர்களுக்கு நன்மைகளை கொடுக்கிற மாதமாகவும் இந்த மார்ச் மாதம் அமையும். நீங்க இது வரைக்கும் ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.